ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்ர சனீஸ்வராய ராகுகேதுவே நமக. அனைவருக்கும் கற்பக விநாயகன் அருளாசி கிடைக்கட்டும். உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியாக இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து சனி வக்கர நிவர்த்தி பெயர்ச்சி பலன்கள். 12 ராசி என்பவர்களுக்கு எந்த மாதிரி யோகத்தை கொடுக்க போகுது, எந்த மாதிரி பிரச்சனைகள் வரும், எந்த மாதிரி நன்மைகள் வரும் அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த சனி வக்கர நிவர்த்தி ஆனால் என்ன ஆகும் அப்படின்றத முதல்ல பார்ப்போம். சனி வக்கர நிவர்த்தி அப்படின்னு சொல்லும்போது பார்த்திங்கன்னா, சூரியனுடைய நீள்வட்ட பாதையிலிருந்து சென்ற சனி பகவான் திருப்பியும் சூரியனுடைய நீள்வட்ட பாதைக்கு வரக்கூடிய காலகட்டம் வக்கர நிவர்த்தி அடையும். இந்த வக்கர நிவர்த்தி அடையும் போது என்ன ஆகும்னா, இந்த சூரியனுடைய ஒளி அந்த சனி பகவான் மேலே விழுறதுனால நிறைய எண்ணற்ற மாற்றங்கள் வாழ்க்கையில் நடக்கும். ஏன்னா சனி பகவான் நேர்கதியில் செல்லக்கூடிய ஒரு முக்கியமான தருணம் நவம்பர் மாதம் 28ஆம் தேதியிலிருந்து நடைபெற போகுது. இந்த நேர்கதியில் செல்லக்கூடிய சனி பகவான் நிறைய வாழ்க்கையில் மாற்றங்களை கொடுக்க போகிறாரு. ஏன்னா நிறைய மக்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய, நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான கிரகம் என்னன்னு கேட்டிங்கன்னா சனி பகவான் தான். நிறைய பேர் கெட்டது மட்டுமே பண்ணுவார்னு நினச்சிட்டு இருக்காங்க சனி பகவான். அப்படி கிடையாது. சனி பகவான் மாதிரி கொடுப்பார் யாரும் இல்லை. சனி கொடுக்க யார் கெடுப்பார், யார் தடுப்பார் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு பழமொழி இருக்குது. அந்த மாதிரி சனி பகவான் கொடுக்க ஆரம்பிச்சிட்டார் அப்படின்னா எண்ணற்ற வாழ்க்கையில் பல ஜென்மங்கள் பல தலைமுறைகள் நீடிக்கிற மாதிரி அந்த விஷயங்களை கொடுப்பார். அதே போல் கெட்ட விஷயங்களும் கொடுக்கும்போது அது நீண்ட காலம் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு எப்பவுமே இந்த சனி பகவானால் நடைபெறும். அதனால தான் பார்த்தீங்கன்னா ஏழரை சனி வரக்கூடிய காலகட்டங்களில், அஷ்டம சனி வரக்கூடிய காலகட்டங்களில், அர்த்தாஷ்டம சனி வரக்கூடிய காலகட்டங்களில் எல்லாருமே பயப்படுறோம். கஷ்டங்கள், சில பிரச்சனைகள் எல்லாமே வருது. அப்போ இந்த நேர்கதியில் செல்லக்கூடிய சனி பகவான் எந்த மாதிரி ஒரு மாற்றத்தை கொடுக்க போறாரு? இந்த சனி பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து பார்த்தீங்கன்னா உதாரணமாக பார்க்கும்போது நீங்கள் காவல் தெய்வத்தை நம்ம சொல்லலாம். எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஐயப்பன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் காவல் தெய்வம். யாரெல்லாம் ஐயப்பனை வழிபாடு பண்ணுறீங்களோ அவங்க கமெண்ட்ல சுவாமியே சரணமையப்பா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. அதேமாரி கருப்பராயனை வேண்டுறவங்க, கருப்ப சாமியை வேண்டுறவங்க, அது மட்டும் இல்லாமல் முனீஸ்வரனை வேண்டக்கூடியவர்கள் எல்லாருமே கருப்பசாமி துணை, கருப்பராயன் துணை, முனீஸ்வரன் துணைன்னு கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை இந்த காவல் தெய்வங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கும். நீங்கள் படக்கூடிய கஷ்டங்களுக்கு, பிரச்சனைகளுக்கு, நிறைய பேருக்கு என்னென்னா திருஷ்டி தோஷம், செய்வினை, பில்லி சூன்யம், அதேமாதிரி சில விஷயங்கள் தடையாகிட்டே இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம் இந்த காவல் தெய்வம்.
அப்போ இந்த சனி பகவானை வழிபாடு பண்ணலாம், இல்லை காவல் தெய்வங்களான நான் சொன்ன தெய்வங்களை வழிபாடு பண்ணலாம், இல்லை உங்களுடைய ஊர்லேயே ஊர் காவல் தெய்வங்கள் இருக்கும், அந்த தெய்வங்களை வழிபாடு பண்ணும்போது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு நிவர்த்தி கிடைக்கும். இப்போ 12 ராசி என்பவர்களுக்கு இந்த சனி பகவானுடைய வக்கர நிவர்த்தி எந்தெந்த மாதிரி யோக பலனை கொடுக்க போகுது அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மகர ராசி அன்பர்களுக்கு சனி பகவானுடைய வக்கர நிவர்த்தி பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு கடுமையான காலகட்டம் அப்படின்னா லாஸ்ட் ஒரு 5 வருஷம் என்ன பிரச்சனைங்க, ஒரே பிரச்சனை சார் வாழ்க்கையில். இது மாதிரி நான் வந்து கஷ்டப்பட்டதே கிடையாது என் வாழ்க்கையில். போதும் போதுன்ற அளவுக்கு வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டேன். கடன் பிரச்சனை, அவமானம், சண்டை சச்சரவு, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, கணவன் மனைவி பிரிவினை, நிலத்தகராறு, இடத்தகராறு, எல்லா இடத்துலையும் போனாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை இல்லாமல் வாழ்க்கையில் இருந்ததே இல்லை சார். ஒரு 5 வருஷமாக, இந்த 5 வருஷமாக வாழ்க்கையில் நிம்மதியாக தூங்கலை, எந்த ஒரு நல்ல விஷயங்களும் என் வாழ்க்கையில் நடக்கலை அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு தான் இந்த பதிவு. இந்த சனி பகவானுடைய வக்கர நிவர்த்தி யாருக்கு நல்லா இருக்கோ இல்லையோ, மகர ராசி அன்பர்களுக்கு மென்மேலும் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய, ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய, சார் சந்தோஷம்லாம் வேண்டாம் சார், எனக்கு நிம்மதியாக இருந்தால் போதும் சார் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த நிம்மதியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக அந்த மாறப்போகுது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்க ராசிக்கு 3ஆம் இடத்தில் சனி பகவான் வக்கர நிவர்த்தி. அந்த 3ஆம் இடம் சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானம். நிறைய முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி தோல்விகளை சந்தித்தவர்கள், தடைகளை சந்தித்தவர்கள், பிரச்சனைகளை சந்தித்தவர்கள், ஒரு பிரச்சனையை முடிக்கவே முடியல சார், என்னால் வளர்ந்துக்கிட்டே இருக்கு, நான் ஒரு விஷயத்த ட்ரை பண்றேன் நடக்கவே மாட்டேங்குது, நான் சில ஆர்டர்ஸ்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கேன் கிடைக்க மாட்டேங்குது, எனக்கு வேலைக்கு முயற்சி பண்றேன், நான் ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லாத்தும் கிளியர் பண்றேன், ஆனால் கடைசியில் ஏதாவது ஒரு பிரச்சனை வேலை கிடைக்க மாட்டேங்குது, வேலை மாறணும்னு நினைக்கிறேன், முயற்சி பண்ற நடக்கல, இந்த மாதிரி அனைத்து விதமான தடைகளையும் நிவர்த்தி செய்து முயற்சிகளால் வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இந்த சனி பகவானுடைய வக்கர நிவர்த்தி பலன்கள் கொடுக்க போகுது. அதனால வேலை இல்லாதவங்க ரொம்ப கவலைப்படாதீங்க, வேலை வாய்ப்பு கிடைச்சே தீரும். 28ஆம் தேதிக்கு அப்புறம் பயப்படாதீங்க. வேலையில மாறணும்னு நினைக்கக்கூடியவர்கள் 28ஆம் தேதிக்கு மேலே அப்ளை பண்ணுங்க. இல்லை ஏற்கனவே நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கீங்க, செஞ்சிருக்கீங்க அப்படின்னா 28ஆம் தேதிக்கு அப்புறம் ஃபோன் பண்ணி என்ன ஆச்சுன்னு கேளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வேலை மாற்றம் உறுதியாக கிடைக்கும். அதே போல வேலையில மென்மேலும் உங்களுக்கு உயர்வை கொடுக்கக்கூடிய, பிரச்சனைகளை நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு அமைப்பை அந்த சனி பகவான் வக்கர நிவர்த்தி கொடுக்க போகுது.
பார்த்தீங்கன்னா வேலையில் கடுமையாக நெருக்கடி கொடுத்துருப்பாங்க. உங்களை பற்றி தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்தியிருப்பாங்க. நீங்கள் செய்யாத தவறுக்கு கை கட்டி பதில் சொல்கிற மாதிரி சூழ்நிலை நடந்திருக்கும். சில இடத்துல பார்த்தீங்கன்னா மேலதிகாரிகளால் பிரச்சனைகள் ஏற்பட்டு அங்கே அவமானப்படக்கூடிய சூழ்நிலை, அதனால வேலையை விட வேண்டிய சூழ்நிலை. அது முக்கியமாக ஆண்களாக இருந்தீங்கன்னா பெண்கள் உயரதிகாரினால பிரச்சனை, பெண்களாக இருந்தீங்கன்னா ஆண்கள் உயரதிகாரினால பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டம்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் மாறி இப்போ உங்களுடைய வாழ்க்கை உங்கள் கையில் இருக்கு. நீங்கள் மென்மேலும் வளர்ச்சி அடைய போறீங்க. வேலையில பல பதவிகளையும் பதக்கங்களையும், அது மட்டும் இல்லாமல் அந்த அவதூறு கெட்ட பேர் எல்லாம் நிவர்த்தியாகி நல்ல ஒரு நிலையில நல்ல சம்பளத்தை வேலை பார்ப்பதற்கான ஒரு அமைப்பை இந்த சனி பகவானுடைய வக்கர நிவர்த்தி பலன்கள் கொடுக்க போகுது. அதே போல தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு, தொழில் செய்தவங்க கடந்த 5 வருஷத்துல எத்தனை லட்சம் கோடி வச்சிருந்தாலும் சரி, அதெல்லாம் ஜீரோவாகி நெகட்டிவ்ல உட்காந்துருக்கீங்க. பல லட்ச கடன் பிரச்சனைல உட்காந்துருக்கீங்க. கடன் தொல்லை உங்களை கடுமையா பாதிச்சிருக்கு. வீடு, வண்டி, வாகனம் எல்லாம் வச்சு வாழ்க்கையில 10 பேரை வச்சு வேலை பார்த்தேன், 100 பேரை வச்சு வேலை பார்த்தேன் சார், இப்போ ஒண்ணுமே இல்லாம நான் தனியாளா இருக்கேன். கடன் பிரச்சனை அதிகமா இருக்கு. இந்த கடன் பிரச்சனை வந்து எப்படி வெளில வரப்போறேனே தெரியல. குழந்தைங்களை எப்படி காப்பாற்ற போறேன், மனைவியை எப்படி காப்பாற்ற போறேன், எங்க அம்மா அப்பாவை எப்படி காப்பாற்ற போறேன்னு தெரியல, என் கூட பிறந்தவங்களே என்னை நம்ப மாட்றாங்க, எங்க அம்மா அப்பாவே நம்ப மாட்றாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையில தான் இந்த மகர ராசி என்பவர்கள் இருக்கீங்க. அந்த நிலை எல்லாமே அப்படியே தலைகீழா மாறப்போகுது. உங்களுக்கு அவங்களுடைய உதவிகள் கிடைக்க போகுது, அவங்களுடைய அங்கீகாரம் கிடைக்க போகுது. நிறைய இடத்துல தொழில வெற்றியை பெறக்கூடிய நேரம், சாதிக்கக்கூடிய நேரம், முக்கியமா தொழில வளர்ச்சியின் பாதைக்கு செல்லக்கூடிய நேரம், பணம் சம்பாதிக்கக்கூடிய நேரம் மெயினா அதான் ரொம்ப முக்கியம். அந்த பணத்தை சம்பாதிச்சு இந்த கடனை கட்டி நான் நிம்மதியா இருந்தா போதும் சார்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையில புதிய வாய்ப்புகள் வரும். அந்த வாய்ப்புகளை எடுத்துக்கிட்டீங்கன்னா மென்மேலும் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய, வாழ்க்கையில பழைய மாதிரி நீங்களும் 4 பேர் சொல்ற மாதிரி வாழ்க்கையில வாழ்ந்து காட்டக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த சனி பகவானுடைய வக்கர நிவர்த்தி பலன்கள் கொடுக்க போகுது. அதே போல திருமணத்துல சண்டை, பிரச்சனை, பிரிவினை சந்தித்தவர்கள், குழந்தை இல்லாம பிரிஞ்சவங்க, குழந்தைக்காக சேரணும்னு நினைக்கக்கூடியவர்கள், அவங்களாம் சேர்ந்து வாழ்றதுக்கான வாய்ப்புகள். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை வாய்ப்பு கிடைக்கும். திருமணமே ஆகலை சார், எனக்கு வந்து 35 வயசு ஆயிடுச்சு, 40 வயசுன்னு சொன்னவங்க எல்லாருக்குமே இந்த சனி வக்கர நிவர்த்தி ஆனோடனே ஏதாவது ஒரு வகையில ஒரு வரன் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அதற்கான முயற்சிகள் செய்வது சிறப்பு. கண்டிப்பா உங்களுக்கு திருமணம் ஆகியே தீரும், டவுட்டே வேண்டாம். அதே போல திருமணமாகி பிரச்சனையாகி பிரிந்து வாழக்கூடியவர்கள், டைவர்ஸ்லாம் ஆயிடுச்சு சார், ரெண்டாவது திருமணத்துக்கு முயற்சி பண்றேன் சார், என் பையன் ஒரே பையன், எனக்கு ஒரே பொண்ணு, அடுத்த வாழ்க்கையா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் சார்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த காலத்துக்கு அப்புறம் திருமணத்துக்கு ரெண்டாவது திருமணத்துக்கு முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பா இரண்டாம் திருமணம் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமா இருக்கும். அதே போல பணத்தை இழந்தவர்கள் நிறைய பேர் ஷேர் மார்க்கெட்ல, கிரிப்டோ கரன்சில, அதே மாதிரி யாருக்கா உதவி பண்றேன்னு பண்ணி என்ன பணத்தை இழந்தவங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பணத்தை இழந்தவங்க எல்லாம் இதுக்கப்புறம் திருப்பியே வராது சார், அதெல்லாம் போனது போனதான் நினைச்சிட்டு இருப்பீங்க.
வாழ்க்கை எப்போவுமே அதே மாதிரி இருக்காது. நீங்கள் எப்படி சம்பாதிச்சிங்க, சம்பாதிச்சு தானே அதெல்லாம் பண்ணியிருப்பீங்க. அதே மாதிரி பழைய மாதிரி திருப்பி ஏதாவது ஒரு வகையில் பணத்தை சேர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம் ஆரம்பிக்க போகுது. அதற்கான முயற்சிகள் மட்டும் நீங்கள் கன்சிஸ்டண்டாக ஃபாலோ பண்ணுங்க. நீங்கள் எப்படி பழசெல்லாம் சம்பாதிச்சிங்களோ அதே மாதிரி சம்பாதிக்கணும் முயற்சி பண்ணுங்க. போனதை பற்றி கவலைப்படாதீங்க, விட்டுருங்க. அது திருப்பி வருது வரல அப்புறம். ஆனால் திருப்பியும் பணத்தை சம்பாதிப்பீங்களா? சம்பாதிச்சிருவோனா சார், திருப்பியும் என்னால் பணத்தை சேர்த்துருவோனா சார்னா கண்டிப்பாக சேர்த்துருவீங்க. மகர ராசிக்காரர்கள் மாதிரி உழைக்கக்கூடியவர்கள் யாருமே கிடையாது. ஒவ்வொரு வீடியோவும் சொல்லியிருப்பேன் நான். மகர ராசிக்காரங்க கண்டிப்பாக ஜெயிக்க தான் போறீங்க, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. மென்மேலும் பணத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு தருணம் வந்துருச்சு, சம்பாதிங்க, நல்லபடியாக இருப்பீங்க. அதே போல வெளிநாடு சென்று வேலை பார்ப்பதற்கான தருணம் உண்டு. வெளியூர் சென்று வேலை பார்ப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. வெளிநாட்டிலே இருக்கேன் சார், வெளிநாட்டிலே பிரச்சனை தான் சந்திச்சுட்டு வேலை இல்லாமல் இப்போ ஒரு 3 மாதம் ஆச்சு 6 மாதம் ஆச்சுன்னு சொன்னவங்களாம் கவலைப்படாதீங்க. ஐயோ எப்போ நம்ம வந்து இந்தியா போக வேண்டி வந்துருமோ, வேலை இல்லாமல் போய் அங்கே நின்னா ஒரு மாதிரி யோசிப்பாங்களோ, இல்லை அங்கே போய் நான் என்ன பண்ண போகிறேன்னு தெரியல, இங்கே நல்லா சம்பாதிச்சிட்டு இருந்தேன், என் மனைவிக்கு வேலை போயிடுச்சு, என் கணவருக்கு வேலை போயிடுச்சு, எனக்கு மட்டும் வேலை இருக்குன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு நல்லாவே இருப்பீங்க. அங்கேயுமே ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அங்கே இருக்கக்கூடிய வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும், நல்லபடியாக இருப்பீங்க. வெளிநாட்டில் நிறைய பேர் தொழிலில் நிறைய நஷ்டத்தையும் ஏமாற்றத்தையும் சந்திச்சிட்டீங்க நிறைய பேர். அதில் பார்த்தீங்கன்னா பல லட்சங்களை இழந்தவங்களாம் நிறைய மகர ராசி என்பது வெளிநாட்டில் தொழில் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்கீங்க. அந்த நிலைமைகள் மாறும், புதிய வாய்ப்புகள் வரும். அங்கேயே திருப்பி பழைய மாதிரி பெரிய லெவலில் சம்பாதிப்பதுக்கான ஒரு சூழ்நிலைகள்லாம் ஏற்படும். அதற்கான முயற்சிகள் செய்வது சிறப்பு. மொத்தத்தில் மகர ராசி என்பவர்களுக்கு இந்த சனி பகவானுடைய வக்கர நிவர்த்தி பலன்கள் மென்மேலும் வளர்ச்சியும், கடன் பிரச்சனையிலிருந்து நிவர்த்தியும், உங்களுக்கு ஒரு அங்கீகாரத்தையும் பேரையும் புகழையும், நீங்க சந்திச்ச அவமானத்திற்கு ஒரு பதிலடி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இந்த சனி பகவானுடைய வக்கர நிவர்த்தி பலன்கள் அமைய போகிறது. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள். உங்க ஜாதகத்துல சனி பகவான் நல்ல நேர்கதியில இருந்து நல்ல இடத்துல இருக்கும்போது இதை விட யோக பலனையும் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாளாக எனக்கு எதுவுமே சரியாக நடக்க மாட்டேங்குது, எனக்கு ராசிக்கு நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க, எனக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னா அது உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் கண்டிப்பாக. ஏன்னா மற்ற கிரகங்களுடைய நிலை, உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்தி, நிறைய பேருக்கு ராகு தசை, கேது தசை, சனி தசை, முக்கியமாக பார்த்தீங்கன்னா சுபகிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு சுக்கிர தசையே நிறைய பேருக்கு பாதிப்புகள்லாம் கொடுக்கும். அது உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு என்ன மாதிரி கர்ம வினைகள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை மாற்றிக்கிட்டீங்க, தெய்வ வழிபாடு பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீரும். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்வது சிறப்பு. ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். அதே போல் 51 பக்கம் நோட்டில் எழுதுன மாதிரி 51 பக்கம் PDF வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதில் பலன்கள் இருக்காது, இது நோட்டு மாதிரி வச்சுக்கிற மாதிரி பயன்படுத்துறதுக்கு தேவையான விஷயமா இருக்கும். அதில் அதேமாதிரி சில பேர் நோட்லேயே எழுதி தருவீங்களான்னு கேட்குறீங்க, நோட்லேயும் எழுதி தரோம். அதுக்கு ஒரு வாரம் டைம் எடுத்துப்போம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள்லேருந்து நடத்திட்டு இருக்கோம்.
திருமண பொருத்தம், வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம், தேவ பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் இருக்கவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.